ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகரம் ஒன்றியங்கள் அதிமுக சார்பில் விடியா திமுக அரசை கண்டித்தும் சோளிங்கர் நகராட்சி சீர்கேட்டை கண்டித்தும் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஜி. சம்பத் கலந்து கொண்டு விலைவாசி ஏற்றம், சட்ட ஒழுங்கு சீர்கேடு ஏற்பட்டுள்ளதாகவும் தமிழகம் முழுவதும் கஞ்சா மற்றும் போதைப் பொருட்களை கட்டுப்படுத்தாத விடியா அரசு கண்டிப்பதாகவும் சோளிங்கர் நகராட்சி சீர்கேட்டையும் வரி உயர்வை கண்டித்து பேசினார். இதில் 150க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் கலந்து மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டு விடியா திமுக அரசை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பினர்.
மக்களை ஏமாற்றுகிறார்கள் என்று புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பல்வேறு திட்டம். இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஏழை எளிய மக்களுக்காக கொண்டு வந்த அதை குறித்துத்தான் இன்று நாம் கண்டன போராட்டத்தை, விலைவாசி உயர்வு கண்டன போராட்டத்தை அனைத்திந்திய அண்ணா திராவிட
போராட்டம், போராட்டம், இது போராட்டம், போராட்டம், இது போராட்டம், மனித சங்கிலி போராட்டம், போராட்டம், மனித சங்கிலி போராட்டம். நடப்பதெல்லாம் அநியாயம், அநியாயம், நடப்பதெல்லாம் அநியாயம், இது அநியாயம், நடப்பதெல்லாம் அநியாயம், அநியாயம், நடப்பதெல்லாம் இது அநியாயம், இது அநியாயம். ஏறி போச்சு, ஏறி போச்சு, ஏறி போச்சு, ஏறி போச்சு, ஏறி போச்சு, ஏறி போச்சு. முதல்வர் ஆட்சியிலே, விடியா முதல்வர் ஆட்சியிலே, விடியா முதல்வர் ஆட்சியிலே மின்சார கட்டணம் ஏறி போச்சு, மின்சார கட்டணம் ஏறி போச்சு, மின்சார கட்டணம் ஏறி போச்சு, மின்சார கட்டணம் ஏறி போச்சு, 7 மடங்கு ஏறி போச்சு, 7 மடங்கு ஏறி போச்சு, 7 மடங்கு ஏறி போச்சு, முடங்கி போச்சு, போச்சு, ஏறி போச்சு. மின்கட்டண உயர்வாலே, மின்கட்டண உயர்வாலே, மின்கட்டண உயர்வாலே, மின்கட்டண உயர்வாலே, சிறு குறு தொழில்கள் எல்லாமே முடங்கி போச்சு, முடங்கி போச்சு. சிறு குறு தொழில்கள் எல்லாமே முடங்கி போச்சு, முடங்கி போச்சு. சிறு குறு தொழில்கள் ஏறியாச்சு, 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 ஏறியாச்சு. சொத்து வரி, வீட்டு வரி, சொத்து வரி, வீட்டு வரி, சொத்து வரி, வீட்டு வரி, சொத்து வரி, வீட்டு வரி, குடிநீர் வரி.